அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு நம்ம நிறைய ஆன்மீக வழிபாடுகள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். நவராத்திரி வழிபாடுகள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்று நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை மஞ்சள் பூஜை மற்றும் சங்கு பூஜை, தளிகை போட நல்ல நேரம். இந்த ஆடியோ உங்களுக்காக சொல்லியுள்ளேன், கேட்டு பயன்பெறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வத்தை ஈர்க்கும் பூஜையாக இந்த புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமை பூஜை மற்றும் விரதம் அமையப் போகுது. முழுமையாக கேட்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு தகவல், இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தீபாவளி அன்று உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து மிக சிறப்பாக நீங்கள் பூஜை செய்தால் செல்வ வளத்துடன் வாழலாம். அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இப்படி தான் நாங்கள் இந்த வருடத்துக்கு உண்டான லக்ஷ்மி குபேர குடுவை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த குடுவை எங்களிடம் வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் தீபாவளி அன்னைக்கு அதிகாலையில் மிக சக்தி வாய்ந்த குபேர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக எந்தவித கட்டணமுமின்றி நாங்கள் சொல்லித்தரப்போகிறோம். தீபாவளி லக்ஷ்மி குபேர குடுவை பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசி பதினொன்று அருமையான ஒரு வழிபாடு. விரதம் மேற்கொண்டு வழிபாடு செய்யுங்க, அல்லது வழிபாடு மட்டும் செய்கிறதா இருந்தால் வழிபாடு செய்யுங்க. உங்கள் குடும்பத்தில் தீராத கஷ்டங்கள், பணப்பிரச்சனையால் குடும்பத்தில் நிம்மதியே இல்லாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, எந்த ஒரு காரியமும் நல்லபடியாகவே நடக்க மாட்டேங்குது, கெட்ட பெயர் அதிகமாக வருது அப்படின்னா விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. மற்றவர்கள் வழிபாடு மட்டும் செஞ்சால் கூட போதுமானது. உங்கள் உடல் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. விரதம் இருக்கிறதுனா என்ன அப்படின்னா, அன்று அதிகாலை நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் தீபமேற்றி விரதத்தை தொடங்கி மாலை பூஜை செய்து விரதத்தை முடிக்கணும். இதுதான் அந்த விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறது. வழிபாடு மட்டும் பண்ணுறவங்க நான் சில நேரங்கள் குறித்து தரேன், எப்போ வேணாலும் வழிபாடு பண்ணிக்கலாம். இருபத்தி ஏழாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் மூன்று தீபங்கள் கிழக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். இந்த மூன்று தீபத்திலும் நமது மந்திர சக்தி ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். நமது ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இந்த புரட்டாசி மாதம் வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்த நெய் பிரசாதம் வழங்கப்படும். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அது இல்லை அப்படின்னா நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி பெருமாளுக்கு ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் விரதத்தை தொடங்கிருங்க. விரதம் இல்லாதவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தீபம் ஏற்றி பெருமாளை வழிபட்டுட்டு நீங்கள் மற்ற பணிகளை செய்யலாம். சரிங்களா? இப்போ விரதம் இருக்கிறவங்க வழிபாடு எப்போ செய்யணும் அப்படின்னு சொன்னால் மாலை ஐந்து முப்பது மணிலேருந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை எப்போனாலும் செய்யலாம். மற்றவர்கள் அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் வழிபாடு செய்யலாம். அல்லது காலை ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்து, அல்லது காலை பத்து நாற்பத்தைந்து பதினொன்று நாற்பத்தைந்து, அல்லது மாலை ஐந்து முப்பது ஒன்பது முப்பது.
ஒருவேளை நீங்கள் விரதம் இருக்கீங்க, ஆனால் வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது, மாலை உங்களால் பூஜை செய்ய முடியலன்னா நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரத்தில் வேணால் பூஜை பண்ணிட்டு விரதத்தை மாலை ஆறு மணிக்கு மேலே முடிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த பூஜை செய்யறதுக்கு உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு இருந்தால் அதை வச்சு பூஜை செய்யுங்க. வலம்புரி சங்கு இல்லாதவங்க மஞ்சள் மட்டும் வைத்து பூஜை செய்யலாம். எப்படின்னா, ஒரு சிறிய தட்டில் மஞ்சள் பரப்பிக்கோங்க. மஞ்சள் பரப்பி அதை உங்கள் வீட்டு பூஜையில் வச்சுக்கோங்க. வலம்புரி சங்கு இருக்கிறவங்க அந்த வலம்புரி சங்குக்கு மஞ்சள் தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்து அதன் பிறகு மஞ்சள் மீது அந்த வலம்புரி சங்கை வச்சிருங்க. வலம்புரி சங்கு இல்லாதவங்க மஞ்சள் மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் படைக்கணும். மிக சிறப்பாக என்னென்ன வைக்க முடியுமோ அதெல்லாம் பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து இனிப்புகள், கார வகைகள், சர்க்கரை பொங்கல், கலவை சாதங்கள் அப்படின்னு உங்களால் என்னென்ன வைக்க முடியும் வச்சுக்கோங்க. கூட மறக்காம துளசி தீர்த்தம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு நான் ஒரு மந்திரம் தரேன். அந்த மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை வாய்விட்டு சொல்லுங்க. ஓம் ஸ்ரீனிவாசாய நமோ நம, ஓம் கோவிந்தாய நமோ நம. இந்த ரெண்டு வரி மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீனிவாசாய நமோ நம, ஓம் கோவிந்தாய நமோ நம அப்படின்னு சொல்லி பெருமாளுக்கு வழிபாடு மிக சிறப்பாக செய்யுங்கள். உங்க வீட்டில் புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமை தளிகை போடுவதாக இருந்தால் தளிகை போடுவதற்கு நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்திலிருந்து எட்டு நாற்பத்தைந்து அல்லது காலை பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள் புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமை தளிகை போட்டு பெருமாளுக்கு வழிபாடு பண்ணுங்க. இந்த தளிகை போட்டு வழிபாடு பண்ணுவது, தளிகள் எப்படி போடுவது அப்படின்னு ஏற்கனவே ரொம்ப தெளிவாக ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கேட்டு செய்து பயன்பெறுங்கள். நீங்கள் தளிகை போடுறவங்களா இருந்தால் தளிகை போட்டுட்டு அதன் பிறகு நான் சொன்ன இந்த வழிபாட்டை செய்யுங்க. இந்த பூஜையை செஞ்சு முடிச்சுட்டு சங்கு வச்சிருக்கவங்க சங்கை எடுத்து திரும்பி எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கலாம். அந்த தட்டில் வச்சிருக்க மஞ்சள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக அதை எடுத்து தீர்த்தத்தில் கலந்து வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. மீதி இருக்கிற மஞ்சளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், எந்த விதத்தில் வேணாம். அடுத்ததாக துளசி தீர்த்தத்தை வச்சிருப்பீங்களா, அந்த துளசி தீர்த்தத்தை வீட்டில் இருக்க அத்தனை பேரும் பிரசாதமாக பருகுங்கள். மீதி இருக்க தீர்த்தத்தை வீட்டில் தெளிச்சு விடுங்க. இந்த பூஜை செய்யறதுனால அளப்பரிய மாற்றம் உங்கள் குடும்பத்தில் ஏற்படும். மகாலட்சுமி தாயாரின் அருளும் பெருமாளின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று நீங்கள் ஆனந்தமாய் வாழலாம். புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை அன்னதானம் செய்தால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். ஒவ்வொரு பதிவிலும் நான் வலியுறுத்தி சொல்றது, அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்றது மாதிரி இறை தொண்டு உலகத்துல வேற எதுவுமே இல்லை. முடிந்த அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. நமது ஆனந்தஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமை மிக சிறப்பாக உணவு தானங்கள் செய்ய போறோம். இந்த புனிதமான சேவைக்கு உதவி செய்ய முன்வாருங்கள். டிஸ்பிளேல கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு இந்த வீடியோக்கு கீழே எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று தரிசனம் பார்த்தால் கூடுதல் நன்மை என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லாமல் எல்லா தரப்பும் பின்பற்றும் வகையில் ஸ்ரீ சக்கர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக டிசம்பர் மாதம் வழங்க உள்ளேன். அன்னை பராசக்தியின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற இந்த ஸ்ரீசக்கர உபாசனை எடுத்துக்க விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கரம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தரேன். அதே மாதிரி அடியேன் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற நூற்றி எட்டு நாள் சிவ ருத்ராட்ச அபிஷேகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட ருத்ராட்சம் வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கலாம். இந்த மாதம் முப்பதாம் தேதியோடு அந்த நூற்றி எட்டு நாள் அபிஷேகம் நிறைவு பெறுகின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.